இந்த டேஸ்டியான குழம்பை உடனடியாக ரெடி செய்து விடலாம். இது குழந்தைகளுக்கும் பிடித்த மாதிரி இருக்கும். நாம் இட்லி தோசைக்கு உருளைக்கிழங்கு குழம்பு செய்வதற்கு 2 உருளைக்கிழங்கை நாம் குக்கரில் வேக வைத்து எடுத்து விடலாம். நாம் உருளைக்கிழங்கை தோல் நீக்கி எடுத்து விடலாம். நாம் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி எடுத்து விடலாம். நாம் வெங்காயத்தை பொடியாக நறுக்கிய பின் உருளைக்கிழங்கு குழம்பை தாளித்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், உருளைக்கிழங்கு குழம்பு செய்வதற்கு கடாயில் 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிவிடலாம். எண்ணெய் காயவும் கடுகு உளுந்து சேர்த்து விடலாம். கடுகு பொரியவும் 1 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் சோம்பு. சோம்பு சேர்த்தால்தான் குழம்பு மிக டேஸ்டியாக இருக்கும். இந்த அளவு சோம்பு பொரியவும் நறுக்கிய வெங்காயத்தை சேர்த்து விடலாம். வெங்காயத்துடன் கறிவேப்பிலை, பச்சை மிளகாய் சேர்த்து விடலாம். நாம் ஒரு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கி சேர்த்து விடலாம். இந்த அளவு வெங்காயம் வதங்கவும் 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து விடலாம். இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாடை போகும் வரை வதக்கிய பின்னர் நாம் உருளைக்கிழங்கை சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் உருளைக்கிழங்கை நன்றாக மசித்த பின்னர் இந்த அளவு நன்றாக மசித்த பின்னர் நாம் தக்காளியை இதில் சேர்த்து விடலாம். நாம் 2 தக்காளி பழத்தை கைகளால் நன்றாக மசித்து விட வேண்டும். இப்படி உருளைக்கிழங்குடன் நன்றாக மசித்து சேர்த்தால்தான் குழம்பு டேஸ்டியாக இருக்கும். நாம் 1 நிமிடம் உருளைக்கிழங்கு தக்காளியை வெங்காயத்துடன் வதக்கிய பின்னர் மசாலாக்களை சேர்த்து விடலாம். 1 ஸ்பூன் மஞ்சள் பொடி, 1.5 ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி, 1 ஸ்பூன் கரம் மசாலா பொடி. நாம் மசாலாக்களை உருளைக்கிழங்கு தக்காளியுடன் நன்றாக மிக்ஸ் செய்து பின் தண்ணீர் சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு மசாலா வதங்கவும் நாம் தண்ணீர் சேர்த்து விடலாம். குழம்பு சற்று தண்ணீர் அதிகமாக இருந்தால்தான் டேஸ்டியாக இருக்கும். இந்த அளவு தண்ணீர் சரியாக வரும். இந்த அளவு குழம்பு கொதிக்கவும் நாம் தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு குழம்பு கொதிக்கவும் நாம் மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் 5 நிமிடம் வைத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு இந்த அளவு எண்ணெய் பிரிந்து வரவும் மல்லி இலை தூவி இறக்கி விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், கமகம வாசனையுடன் உருளைக்கிழங்கு குழம்பு ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த டேஸ்டியான உருளைக்கிழங்கு குழம்பை நாம் ஒரு 10 நிமிடத்தில் செய்து விடலாம்.